நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு சுட சுட உதிரி உதிரியான ஒரு Prawn பிரியாணி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டது. என்னோட ஸ்டைலில் ப்ரான் எல்லாமே நல்லா ஊறி ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செய்யலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பிரியாணி பாத்திரம்ல 250 கிராம் அளவுக்கு ஆயில், 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணி பட்டை லவங்கம் ஏலக்காய் 6 நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 4 தக்காளி, 3 பச்சை மிளகாய், கையளவு புதினா சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா வதங்கின பிறகு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 3 ஸ்பூன் பிரியாணி மசாலா, தேவையான அளவு சால்ட். இப்போ வாஷ் பண்ணி வச்சிருக்க ப்ரான் எல்லாமே 1 kg ப்ரான்க்கான அளவு தான் நான் சொல்றது எல்லாமே. 3/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் கர்ட் ஆட் பண்ணி நல்லா கர்ட் எல்லாமே இந்த மசாலாவோட மர்ஜ் ஆன பிறகு இந்த கிளாஸ்ல 4 கிளாஸ் அரிசிக்கு 7 கிளாஸ் போல தண்ணி ஆட் பண்ணி ஒரு ஆஃப் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி விட்டு நல்லா சலசலப்பாக இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நம்ம ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசி நல்லா தண்ணி வடிச்சு ஆட் பண்ணி லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த அளவுக்கு நல்லா தண்ணி வடிஞ்சு எல்லா சைடும் ட்ரை ஆன பிறகு நம்ம டம் போடுறதுக்கான கரெக்டான ஸ்டேஜ். ஒரு அரை மணி நேரத்துக்கு டம் போட்டு உடச்சி எடுத்தீங்கன்னா சூப்பராக Prawn பிரியாணி உதிரி உதிரியாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மோர் ரெசிபி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு.